இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Movie செம மூவி.
படம் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
ஜாலியாக இருக்கு. காமெடியாக இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
Super bro.
Super.
சூப்பராக இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா வேற லெவல் தல.
சூப்பராக இருந்துச்சு. படம் சூப்பர் ப்ரோ. பிளாக் ஷிப் படம் சூப்பராக இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது சார். ஒரு தடவை பார்க்கலாம். நல்லா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கணும். நல்லா இருக்கு. நல்ல ஸ்கிரிப்ட்.
நல்ல படம். சூப்பர்.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு. செம்மையாக இருந்துச்சு.
சூப்பர் தல.
நல்லா இருக்கு. சூப்பர் பா. நல்லா நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
வேற லெவலுங்க.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பர். நான் சூப்பர்.
நல்லா இருக்கு ஜி. படம் சூப்பர் ஜி.
செம த்ரில்லர். Nice movie.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்ல மெசேஜ். செம படம் ப்ரோ.
சூப்பர். நல்லா இருந்துச்சு.
படம் வேணாம். தரமான படம். ஆனால் லவ் சீன் தேவையில்லாததுண்ணா. அது மட்டும் இல்லாமல் தான் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர். நல்லா இருக்கு படம்.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குண்ணா படம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். நல்லா டீடைலிங்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
ஃபன்னாக இருக்கு ப்ரோ.
படம் சூப்பராக இருக்கு ஜி. நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குண்ணா படம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஓகே.
பரவாயில்ல. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
Good good.
Super.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு படம். சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
Movie super. Super.
சூப்பரா இருக்கு.
Rio சூப்பரா நடிச்சிருக்காரு.
சூப்பர் படம். நல்லா இருக்கு.
செம படம் தான்.
நல்லா இருக்கு. பக்காவாக இருக்கு பாஸ். சூப்பர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
சிறப்பாக இருந்துச்சு.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
ஹாய், கலக்கல் சினிமாஸ் நடத்தின டிக்கெட் கான்டெஸ்ட்டில் வின் பண்ணியிருக்கேன். அதுக்கான டிக்கெட்டும் கலக்கல் சினிமாலேருந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. Thanks to Kalakkal cinemas.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinema videos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.